Hi friends, நான் VSQUARE Venky's Guide சேனல்லேருந்து வெங்கடேஸ்வரன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் OLL கேசஸில் இருக்கிற இந்த டாட் கண்டிஷன்ஸை பார்க்க போகிறோம். அதில் ரெண்டு கண்டிஷன்ஸ் இருக்குது. அதில் ஒன்று ரொம்ப ஈஸியாக இருக்கும், இன்னொன்று வந்து கொஞ்சம் மீடியமாக இருக்கும். ரெண்டு கண்டிஷனையும் சுலபமாக கற்றுக்க முடியும். இந்த வீடியோவில் அந்த ஃபார்முலாஸை எப்படி சுலபமாக கற்றுக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதில் ரெண்டு கண்டிஷன் இருக்குது. பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ரெண்டு லைன் வர மாதிரி இருக்கும், இந்த டாட் இருக்கும், எந்த கார்னரும் சேர்ந்துருக்காது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா எந்த கார்னரும் சேர்ந்துருக்காது, ஒரு லைன் மட்டும்தான் இருக்கும், இன்னொரு பக்கம் லைன் இருக்காது. அதுக்கு பதிலாக குறுக்க வட்டத்தில் ரெண்டு சேர்ந்துருக்கும். இதில் ஃபஸ்ட் இந்த கண்டிஷனை பார்ப்போம். இந்த ரெண்டு லைன் இருக்குது, ஒன்லி டாட் மட்டும் இருக்குது அப்படின்னா நீங்கள் உடனே என்ன யோசிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பீஸை எடுத்து இங்கே வைக்கணும். இந்த பீஸ் எடுத்து அங்கே வச்சுட்டேன். உடனே என்ன பண்ணணும், டபுள் ரொட்டேஷன் திருப்பி இன்னொரு பீஸை இந்த பக்கத்தில் வச்சிடுறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இந்த பீஸை எடுத்து இந்த பக்கத்தில் வச்சிடுறேன். அப்போ இந்த மூணு பீஸை நான் வந்து வெளியில் எடுத்துடுறோம். உடனே இந்த பீஸை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துடுறோம். அதுக்கப்புறம் இந்த பீஸை சேர்க்குறோம். அதுக்கப்புறம் இந்த பீஸை நேராக கொண்டு வந்துட்டு ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணணும். அது மறக்காமல் பண்ணுங்கள். ஃப்ரண்ட்டில் சேர்த்துட்டு அதை ஒளிச்சு வச்சுட்டு க்யூபை நார்மலாக்கிட்டு இதை மேலே ஏற்றணும். அவ்வளோதான் ஃபார்முலா. ஸோ என்ன பண்ணணும்னா, இந்த பீஸை எடுத்து தூரமாக வச்சுட்டு அப்புறம் இந்த பீஸை இங்கே மேலே வர வச்சுட்டு அப்புறம் இந்த பீஸையும் மேலே வர வச்சுட்டு இதை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு அப்புறம் இதை செகண்ட் சேர்த்துட்டு இதை தேர்டாக சேர்க்கும்போது கொண்டு வந்து வச்சு ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணுறோம். ஸோ இதோட ஃபிங்கரிங் பார்ப்போம். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பீஸை அங்கே கொண்டு போகணும். இப்படி கையை வச்சுட்டு ஆரம்பிங்க. ரொட்டேட் பண்ணி டபுள் ரொட்டேஷன் கொண்டு போயிட்டேன். உடனே இதை இப்படி ரிவர்ஸில் கொண்டு வந்து மேலே வச்சுட்டு இந்த விரலால் இதை மேலே ஏற்றிட்டு மறுபடியும் இதை நார்மலாக்கிட்டு இதை கட்டை விரலால் இதை மேலே ஏற்றிட்டு இப்போ இதை இந்த விரலால் சுற்றி இங்கே ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இதே விரலால் திருப்பி ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணுங்கள். அவ்வளோதான். இப்போ அடுத்து நெக்ஸ்ட் கண்டிஷனு. இந்த கண்டிஷன் வரும்போது இந்த லைன் மாதிரி இருக்கிறத லெஃப்ட் சைடு வச்சுக்கிங்க. இந்த மாதிரி டபுள் கோடு இருக்கிறத ரைட் சைடு வச்சுக்கிங்க. இது ரொம்ப சிம்பிளான ஃபார்முலா. இப்போ என்ன பண்ணணும், இதை ஒரு சிங்கிள் இதை பண்ணிவிட்டு இந்த பீஸை வெளில எடுக்கிற ஃபார்முலா. இதை வெளியில் எடுக்கிறேன், பக்கத்தில் வைக்கிறேன், நேராக ஆக்கிறேன், சென்டரில் கொண்டு வந்து வச்சிடறேன். அப்புறம் இதை நார்மலாக்கிடுறேன். இப்போ இந்த கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இப்போ என்ன பண்ணணும், அதே கண்டிஷனை டபுளாக செய்யணும். டபுளாக சுற்றிட்டு இந்த பீஸை வெளில எடுக்கிற ஃபார்முலா அப்ளை பண்ணணும். வெளில எடுக்கிறேன், ஒளிச்சு வைக்கிறேன், கீழே இறக்கிறேன், வெளில எடுத்துடுறேன். இப்போ டபுளாக மேலே ஏற்றணும். அவ்வளோதான். இப்போ இதை ஃபிங்கரிங் பார்ப்போம். சரி, இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த விரலில் ஆரம்பித்து இந்த பீஸை வெளில எடுப்போம்.
அப்படியே கட்டை விரலால் இதை நார்மலாக்கிட்டு அப்படியே டபுளாக இதில் கீழே இறக்கிட்டு மறுபடியும் இதை சால்வ் பண்ணிட்டு கட்டை விரலால் டபுளாக மேலே ஏற்றுங்க. ஸோ இதுதான் ஃபிங்கரிங். இப்போ அடுத்தது இதே ஃபார்முலாவை இன்னொரு சிம்பிளாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடுவில் ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணலாம். இப்போ இதை எஃப் யூஸ் பண்ணி இதை சேர்த்துட்டு இதை எஃப் டேஷ் பண்ணிவிட்டு டபுளாக இறக்கிறதுக்கு பதிலாக அப்படியே என்ன பண்ணலாம், இந்த சென்டர் பீஸை மட்டும் இப்படி கீழே இறக்கிட்டு மறுபடியும் அந்த பீஸை சுற்றிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், கட்டை விரலால் ஏற்றலாம். ஸோ போன ஃபார்முலாவில் நம்ம இருக்கிற வந்து எஃப் டேஷை அதுக்கப்புறம் டபுளாக இறக்குறத ஷார்ட்டாக பண்ணோம் அப்படின்னா இந்த சென்டர் பீஸை மட்டும் கீழே இறக்கி நம்ம வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம்.
ஃபார்முலாவை சுலபமாக கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல சுவாரஸ்யமான வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.